அவதூறு பரப்புறதுக்குனே ஒரு IT wing வச்சுருக்காங்க அப்படின்னா அது திமுக ஐடி விங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு ஊருக்கு போகிறேன், அந்த ஊருக்கு போய் நுழையிறதுக்கு முன்பே என்கிட்ட ஒரு காணொலியை காண்பிக்கிறாங்க.
ம்.
அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய பையன் கதிரானந்தன் வந்து ஒரு மேடையில் அது மேலே வண்டி மேலே ஏறி தேர்தல் பரப்புரை பண்ணுறார். அப்போ அங்கே இருக்க கூடி இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து கேட்குறார், என்ன எல்லாரும் இவ்வளோ அழகாக இருக்கீங்க, எல்லாரும் பளபளன்னு இருக்கிறீங்க, ஃபேர் லவ்லியா, பவுடரா, ஆயிரம் ரூபா பணம் வந்துருச்சா, அதெல்லாம் வாங்கி போட்டு தான் அப்படி பளபளன்னு இருக்கிறீங்களேன்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த பெண்களையும் அவ்வளவு கேவலப்படுத்துறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஆயிரம் ரூபா பணம் வந்த பிறகுதான் பெண்கள், தமிழ்நாட்டு பெண்கள் உரிமை வாய்ந்தவர்களாக, தன்மானம் உள்ளவர்களாக, இந்த நோட் பாயிண்ட்னா தன்மானம் உள்ளவர்களாக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு சோத்துல எழுதி போடுறாங்க. மேடையில் ஏறி திமுக காரவங்க பேசுறாங்க. நான் அப்படி மக்கள்கிட்ட பெண்கள்கிட்ட கேட்கும்போது, இப்போ இந்த இந்த மாதிரி எங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபா பணம்லாம் வேணாம், முதல்ல எங்களை கேவலப்படுத்தாமல் இருக்க சொல்லுங்க, இந்த சாராய கடை முதல்ல மூட சொல்லுங்க, என் வீட்டு பணத்தையே பன்னெண்டாயிரம் ரூபா பதிமூவாயிரம் ரூபா ஒரு மாதத்துக்கு எங்கிட்ட இருந்து வாங்கிட்டு ஆயிரம் ரூபாயை திருப்பி கொடுக்கறது இல்லாமல் அதுலேயும் வந்து தமிழ்நாட்டில் தகுதி பா தர தகுதி பார்க்குறவங்கள வச்சு நாங்கள் இவ்வளோ பேர் தான் பெண்கள், தகுதியான பெண்கள், இவ்வளோ பேர் தகுதியற்ற பெண்கள்னு பிரித்து பார்க்குறது இதெல்லாம் தவறு இல்லை. இப்போ கதிரானந்தன் பேசின வார்த்தைக்கு ஒரு அந்த சாமானிய பெண்களாகவே இருந்து அந்த ஒட்டுமொத்த பெண்களை கேவலப்படுத்துறவங்கள என்னன்னு பேசுறதுன்னு சொல்லுங்க. இது நாகரிகமான சொல்லாடலா? இவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும்னு கேளுங்க. இப்போ நீங்கள் இந்த ஆயிரம் ரூபா கொடுத்து தான் நாங்கள் அழகு பொருட்கள் வாங்கி போட்டுட்டு பளபளன்னு இருக்கிறோம், அழகா இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தோம்?
ம்.
தன்மானம் இருந்தவர்களாக அந்த ஆயிரம் ரூபா வாங்கின பிறகு தான் இருந்தோம். அப்போ முன்னாடிலாம் தன்மானத்தை இழந்தவராக நாங்கள் இருந்தோமா? இது என்ன மாதிரியான பேச்சு? இது நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. நான் பேசுறதுக்கு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே இந்த காணொலி வந்துருச்சு.
ம்.
ஏன் இதுக்கு நடுநிலையாளர்கள் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல? இன்னொரு அமைச்சர் பேசினார், ஓசி பஸ்ஸு, ஓசி இலவசமா போறீங்களா ஓசின்னாரு. அப்ப எந்த நடுநிலையாளர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க?
மகளிர் எல்லாம் கொச்சப்படுத்துனது அப்ப யாரும் பேசல.
மகளிர் இப்போ இப்போ ஓசின்னு யாரை சொன்னார்? பேர் வந்து பெண்களுக்கு தானே விட்டாங்க.
மகள். ஆமா.
இப்போ ஓசி பஸ் அப்படின்னா என்னுடைய வரி பணத்துல இருந்து ஒரு ஒரு நிர்வாகத்தை நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. நான் ஏறி போறேன் அந்த பேருந்துல, நான் உங்கள்கிட்ட வந்து எனக்கு பேருந்து இலவசமா கொடுங்கன்னு நான் கேட்கல. நீங்க கொடுக்க வேண்டியதே கல்வி, மருத்துவம், தூய குடிநீர், படித்தவருக்கு வேலை, நல்ல சரியான சாலை, அடிப்படை வசதி, இது எதுவுமே தரல. நீங்க பேருந்து இலவசம் உங்களோட தேர்தல் வாக்குறுதி ஓட்டு வாங்கணுன்றதுக்காக அறிவிச்சிங்க. பாமர மக்கள்ல என்ன அறிவிக்கிறாங்க, எதுக்காக அறிவிக்கிறாங்கன்னே பல பேருக்கு தெரியறது இல்லை. அப்படி இருந்தும் நீங்க அறிவிக்கிறீங்க, சரி. அதுல எத்தனை எத்தனை ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் அந்த பெண்கள் நின்னா நிப்பாட்டி ஏற்றிட்டு போறவங்க இருக்காங்க. நீங்க சும்மா தானே வர சீட்ல உட்காரத எந்திரிச்சு நின்று வந்துட்டு இருக்காங்க வாங்கன்னு சொல்ற நடத்துனர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு அமைச்சரே வந்து ஓசி பேசுன்னு பேசினாரு.
அப்போ அந்த இருக்கக்கூடிய இன்னும் நான் ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் கூடுதலாக அந்த பெண்களை வந்து அவமரியாதை செய்வாங்க தானே. நம்ம எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில பேரை சொல்கிறேன். இந்த சூழ்நிலையில இவங்க பெண்களை எப்படி பேசுவாங்க? இன்னொரு பக்கம் கதிரானந்த் வந்து இந்த ஆயிரம் ரூபா காசு வாங்கி தானே நீங்கள் பல பலன் இருக்கீங்கன்னு கேட்குறாரு. இதே ஐயா இன்னொரு அமைச்சர் ponmudi வந்து என்ன சொன்னார், கல்லூரி மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா தரணும், நாங்கள் அந்த ஆயிரம் ரூபாயை வாங்கி வீட்டிலலாம் கொடுக்க வேணாம், நீங்கள் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு போர்வை எடுத்து போத்திட்டு இப்போ ஃபோனில் பேசுங்கன்னா எங்கள் வீட்டு பெண்கள்லாம் அந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்காங்களா? இப்போ இந்த ஒட்டுமொத்த நடுநிலையாளர்களும் திமுக காரங்களும் ஏன் உங்கள் வீட்டு பொண்ணுங்களுக்கும் காசு வருது இல்லை, உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபா வருது இல்லை, உங்கள் வீட்டு பெண்களையும் சேர்த்து தானே அவர் பேசுகிறாரு. உங்கள் வீட்டு பெண்களை ஒருத்தர் திட்டுறாருன்றதுக்கு நான் எதிர்வினை ஆட்டுறதுக்கு நீங்கள் என்ன திட்டுவீங்களா?
இப்போ அதுக்காக வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு வார்த்தை அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் இருக்கு. காளியம்மாள் எப்படி அந்த வார்த்தையை சொல்லலாம்?
இல்லை, உண்மையில் சொல்லப்போனால் அம்மாவுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், பொண்ணுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்னு இவங்க பேசுகிற அந்த சொல்லாடலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் ம்
ஒரு சாதாரண வார்த்தையாக இல் அதை இதை கடந்து போயிட முடியாது. இப்போ நான் பேசின வார்த்தையை நீங்கள் சாதாரண வார்த்தையாக கடக்க முடியலன்னா சில பேர் நம்ம விளையாட்டுத்தனமாக இந்த வார்த்தையை சொல்லிட்டு போவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி உங்களுக்கு கடக்க முடியல அப்படின்னா நீங்கள் எப்படி அந்த வார்த்தையை பேசுகிறீங்க? உங்கள் அம்மாவுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், உங்களுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. தாய்க்கும் ஆயிரம் ரூபா, பெ அவங்களோட மகளுக்கும் ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் என்ன கேட்குறோம், இந்த சலுகையே முதல்ல நாங்கள் கேட்கல. நீங்கள் ஆயிரம் ரூபாய் மாணவிகளுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக கல்வி கட்டணத்தை பாதியாக்குங்க. தனியார் கல்லூரிகளை அதிகமாக இருக்கிற தனியார் கல்லூரிகளை மூடிட்டு அரசு கல்லூரிகளை உருவாக்குங்க, இலவசமாக கல்வி கொடுங்க. அதை செய்யாமல் நாங்கள் உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய்னா என்ன செலவுக்கு கொடுக்குறீங்க? எங்களோட எந்த செலவை இந்த ஆயிரம் ரூபாய் சரி பண்ணிடும் அப்படின்னு ஒரு கேள்வி. அதே போன்ற பெண்கள், நீங்கள் பெண்களுக்கு நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலையை உருவாக்கி அதில் வேலை வாய்ப்பை கொடுக்கல, இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை முழுமையாக கொடுக்கல. இந்த சூழ்நிலையில் இருக்கும்போது ஆயிரம் ரூபாய் பெண்கள் கொடுக்குறோம் அப்படின்னா பெண்கள் இப்போ தெளிவாயிட்டாங்க. ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டிலேருந்து ஐநூறுரூவாயை டாஸ்மார்க் வழியாக ஒரு பிடுங்கிட்டு இந்த கொடுக்குற ஆயிரம் ரூபாய் பணம் எனக்கு எதுக்கு? ஒரு அம்மா இன்னைக்கு இன்னைக்கு திமுகவில் அவங்க சொல்கிறாங்க, நான் பரம்பரை பரம்பரையாக திமுக அம்மான்றாங்க. அவங்க என்கிட்ட பேசின அந்த குரல் பதிவு இருக்கு. அவங்க சொல்கிறாங்க, இவங்க இந்த திருட்டு பயலுங்கம்மா இப்படியே சொல்லி பயன்படுத்துகிறாங்க அந்த வார்த்தையை.
ம்
நான் வேணா அவங்க சொல்லுங்கள், அந்த ஆடியோ உங்களை நான் அனுப்புகிறேன்.
ம்.
அவங்க அவங்க பேசின அந்த வலி நிறைந்த வார்த்தைகளுடைய தாக்கம் தான் நான் பேசின அந்த வார்த்தை.